அக்டோபர் பதினாறு, புரட்டாசி முப்பத்தி ஒன்று. வைராக்கியம். பொய்யாகிய பிரபஞ்ச வாழ்க்கையில் வைராக்கியம் வைக்காது மெய்யாகிய பரமனே உன்னை நான் அடைவது எங்கனம்? விடாப்பிடி கொள்வதை சிலர் வைராக்கியம் என்று எண்ணுகின்றனர். உண்மை அதுவன்று. ராகம் என்றால் பற்றுதல், விராகம் அல்லது வைராக்கியம் என்றால் பற்றற்ற நிலை. உலக விஷயங்களில் வைராக்கியம் வந்தால் பகவத் விஷயங்களில் இயல்பாக நாட்டம் உண்டாகும். வைராக்கியம் இல்லாதவனுக்கு ஆத்ம சாதனம் இல்லை. சுரப்பற்று வல்வினை சுற்றமும் அற்று தொழில்கள் அற்று கரப்பற்று மங்கையர் கையிணக் கற்று கவலையற்று வரப்பற்று நாதனை வாயார வாழ்த்தி மனமடங்க பரப்பற்றிருப்பதன்றோ பரமா பரமானந்தமே. பட்டினத்தார்.